ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போதான் குரு பெயர்ச்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள் முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பாங்க வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் அஞ்சு அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே ஒன்பதாம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் முற்பகுதியை போயிடலாம். அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்திலே குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தில் குரு விரைய குரு விரைய குரு வக்ரகதி அடைகிறார். அப்போ என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு வரும்? காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லை, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் அப்படி பார்த்துக்கலாம். நிறைய சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க, ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, ஒரு டூ வீலர் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. ஆல்ரெடி எங்ககிட்ட கார் இருக்கீங்க, ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்குவீங்க, சரிங்களா? அதுக்கும் மேலே ஃபாரினுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபாரினுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமிச்சு படிக்க வைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. பிள்ளைங்களை எல்லாரும் இப்போ டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ பிள்ளைக்கு மெடிக்கல் சீட்டை நான் வாங்கிட்டேன், ஓகேங்களா? பிள்ளை வந்து பாஸ் பண்ணிச்சுங்க, வாங்கிட்டோம் இல்லை மெடிக்கல் சீட்டை. நாங்கள் நாங்கள் என்ஆர்ஐயில் வாங்கினோம், என்ஆர்ஐ லேப்ஸில் வாங்கிட்டோம். எங்களுக்கு வசதி ரொம்ப கம்மி.
நகையெல்லாம் விற்றோம், கடனை உடனே வாங்கணும், வாங்கிட்டோம். வருஷம் வருஷம் ஃபீஸ் கட்டணும் இல்லையா? அதில் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு எல்லாம் செய்யறதுனால தான் பிள்ளைங்களுக்கு பெருசாக வந்து படிப்பினோட அருமையே இந்த காலகட்டத்தில் தெரிய மாட்டேங்குது. பட் பியாண்ட் that இந்த மாதிரி வாங்கிட்டோம். அப்படி நிறைய பேர் வந்து பாருங்கள், பொண்ணுங்களுக்கு நான் நகை வாங்கினேங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குங்க, ஒத்த பிள்ளைங்க, பிள்ளைய நல்லா சௌக்கியமாக வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் கொஞ்சம் காசு இருந்தால் கூட நான் நகையை சேர்த்து வாங்கிடுவேன், குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்து நகை வாங்கிடுவேன். கடைசி வந்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு பர்த்டே பார்ட்டி பர்த்டே பார்ட்டி வந்து ஃபங்க்ஷன் வந்து நான் செலிப்ரேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவு அப்படின்றது குடும்பத்தில் நடக்கும், சுப விரயம் அப்படின்றது குடும்பத்தில் நடக்கும். நல்ல விஷயம்தான். இந்த சுப விரயத்தில் நம்ம ஒரு விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும். எந்த விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும்? இப்போ நான் சொன்னேன், பிள்ளை வந்து எல்லாருக்கும் டாக்டர், பிள்ளைங்க வந்து என் பிள்ளை டாக்டர் அப்படின்றதுல எல்லாருக்கும் பெருமை இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த டாக்டர் வந்து எவ்வளோ கஷ்டமானது அப்படின்னு எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸை கேட்டால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் கேட்குற கேள்வி வந்து பாருங்கள், ஒரு நோய் நம்ம சொன்னோம்னா கூகுள் ஒருத்தர் இருக்கவே இருக்கார் இல்லைங்களா? இப்போ கூகுளில் வந்து புரட்டி போடுவாங்க, இப்படி சொன்னாங்களேங்க, அப்படி சொன்னாங்களேங்க, டாக்டர்னா பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சிடணும், எங்களை மாதிரி சின்ன கிளினிக்ஸ் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஓராயிரம் கேள்வி. இவன்கிட்ட வந்து நம்ம வந்து பேசி இவனுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு வைத்தியம் பண்ணாமே இருந்துடலாம்ப்பா அப்படின்னு தோணும். ஆனால் என்ன பண்ண முடியும், படிச்சிட்டோம் இல்லையா, வைத்தியம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க டாக்டராக இருக்கணும் டாக்டராக இருக்கணும் சேர்த்து விட்டுட்றாங்க. வாழ்க்கை ஃபுல்லும் படிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்க பொழப்பு. ஏன்னா நோய் வந்து நிறைய வருது, நிறைய புது புது வைரஸஸ் வருது. சரி, ஓகே, பியாண்ட் that இந்த மாதிரி எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைய ரொம்ப கஷ்டப்பட்டு மெடிக்கல் சீட்டு சேர்த்து விட்டுட்டீங்க, அது என்ஆர்ஐ லேப்ஸு பிள்ளை பாஸ் பண்ணுச்சு, அவ்வளோதான், மெடிக்கல் சீட் சேர்த்துட்டீங்க, என்ஆர்ஐ லேப்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்ச ரூபாய், அது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டகரி. இப்போல்லாம் வந்து முப்பது லட்ச ரூபாய் ஹாஸ்பிட்டல், இது ஹாஸ்பிட்டலை பொறுத்து காலேஜ் பொறுத்து ஓதுன்னு வச்சுக்கோங்களேன். சேர்த்து விட்டுட்டோம், எப்படி கட்டுறதுன்னு தெரியல. ஏறக்குறைய நான் ப்ராப்பர்ட்டியை விற்று விற்று மூணு வருஷம் நான் வந்து கட்டின்னு வந்துட்டேன். இப்போ நாலாவது வருஷம் பையன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து கை கடிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராப்பில் மாட்டிப்பீங்க. இல்லை இப்போ தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்துறோம், யோசிச்சு சேர்த்துங்க. இப்போ பிள்ளைங்களா படித்து வாங்கினாங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு ரொம்ப கம்மியாகும். நம்மளா வந்து இந்த என்ஆர்ஐ என்ஆர்ஐ லேப்ஸ் வசதி இருக்குங்க, பெருசாக கவலைப்பட வேண்டாம். வசதி இல்லைங்க, நாங்கள் வந்து பாருங்கள், நாங்கள் கஷ்டப்பட்டோன்றதுனால தான் பிள்ளைய பெருசாக ஆளாக்கணும்னு நினைக்கிறோம், பிள்ளைய பெருசாக டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் கடனை உடனே வாங்கி இந்த காலகட்டத்தில் செய்கிறீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? நம்ம என்ன நினைப்போம், ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா தான் மெடிக்கல் சீட்னா பன்னெண்டு லட்ச ரூபாயோட முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம். மெடிக்கல் காலேஜ் உள்ள நுழைஞ்சா தான் செய்யும், இதுக்கு பத்தாயிரம், இதுக்கு இருபதாயிரம், இதுக்கு முப்பதாயிரம் அப்படின்றத ஃபீஸ் நம்ம கிட்ட வாங்கிட்டே இருப்பாங்க. வேறு வழி இல்லை, படிப்பு பெரிய படிப்பு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம், இது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவச்சிட்டோம் அப்படின்னா, பெரிய லெவலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதே இப்போ இதே பிள்ளை தான், பிள்ளை வந்து பாஸ் ஆயிடுச்சு, பிள்ளைக்கு வந்து பாருங்கள் வெட்டினரி சீட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணோம், வெட்டினரி சீட் கிடச்சிடுச்சு, நான் சேர்த்துட்டேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டீங்க. நான் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும், பிள்ளைக்கு எம் பிடிஎஸ் கிடச்சிச்சு, சேர்த்துட்டேன், சிம்பிள். ஆக இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் அதீத புத்திசாலியாக இருந்தால் இந்த பெரிய லெவலில் வரையும் அதனால் நம்ம ட்ராப் ஆகிறது அப்படின்றத தடுத்துருவோம், நம்மளே தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு ஆசைகள் நிறைய தூண்டும். அட என்னப்பா நாயும் பூனையும் பார்த்துக்கணும், மாட்டை பார்த்துக்கணும், மனுஷங்களை பார்க்கணும்ப்பா அப்படின்னு தான் தோணும். ஆனால் இப்போத்தைய காலகட்டத்தில் வெட்டினரி ரொம்ப வந்து வேல்யூபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது நம்மளுக்கு ஆசையை தூண்டி நம்மளை ட்ராப் பண்ண பார்க்கும். பெரிய லெவலில் நீங்கள் ட்ராப் ஆகிடாதீங்க, ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கும் மேலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lord of five and eight, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஹிடன் டிசையர்ஸ்லாம் தூண்டி விடுவார். அதாவது நம்ம மனசில் ஆழ் மனதில் நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூண்டி விடுவார். தூண்டி விட்டு நம்மளை பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நம்மளுக்கு ஒரு வலையை போட்டுப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் எனக்கு நான் டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு, என்னால் ஆக முடியல, என் பையனை நான் எப்படியாவது எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும், எத்தனை அப்பா அம்மானோட கனவாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் யோசிங்க, யோசித்து செய்யுங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. அதுக்கும் மேலே இந்த முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்குது. இது ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. எப்படி அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் அஷ்டம சனியில் இருக்கீங்க. அஷ்டம சனி அஞ்சு விதத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதில் கவனம். நம்ம ஃபேமிலியில் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படின்னா இந்த புஷ்பானை ஏற்றி வச்சா புஷ்ஷுன்னு மேலே வெடிச்சிட்டு போவோம், அதுவே கொபீர்னு அடங்கிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நம்ம எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் நல்லா பழகின்னு இருந்தவங்க தான் திடீர்னு நம்மளை பார்த்தா ஆகாமல் போயிடும், ஓகேங்களா? இது வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை இருப்பு அப்படின்றது சனி பகவான் எப்படியாவது வாங்க பார்ப்பார். அவர் விடா கொண்டனா வந்து பார்த்திங்கன்னா வாங்க பார்ப்பார். நம்ம கொடா கொண்டனா கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். கொடா கண்டன் விடா கண்டன் கதை தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ரொம்ப சிம்பிள். இந்த அஞ்சு விஷயத்தில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனியை பற்றி நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் கவனம் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த நான் சொன்ன டைம் டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்குது. அப்போ அஷ்டம சனி நல்லிஃபை ஆயிடுறாரு, ஆக்ரோஷமாக இருந்த சனி அமைதி ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். சரி, இப்போ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிற்பகுதிக்கு போகலாம். பிற்பகுதி அப்படின்றது டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சிலே நான் இன்னும் இருக்கேன், ஆனால் பலன்களெல்லாம் இருபத்தி ஆறுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? அப்போ டிசம்பர் அஞ்சு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் பதினோராம் பாவம் மிதுனத்தில், பதினோராம் பாவம் லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் வக்ரகதி அடைகிறார். லாபஸ்தானத்தில் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா சிம்மம் நான் வந்து பாருங்கள் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறேன். சிம்மம் உழைக்கிறதுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. ஆளுமையான பர்சனாலிட்டி, நடிக்க தெரியாது, எது வந்தாலும் டைரக்டாக பேசக்கூடியவங்க. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டு. தப்பே செஞ்சால் கூட ஆமாம் நான் தப்பு செஞ்சேன், தப்பு செய்யறதுக்கு எல்லாருக்கும் தைரியம் இருக்கும், அதை ஒத்துக்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் இருக்காது. அதான் சிம்மத்துக்கு அந்த தைரியமும் இருக்கும். ஆமாம் நான் தப்பு செஞ்சேன், என்ன இப்போ தெரியாமல் செஞ்சுட்டேன், இப்போ நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஏன் என்னை வந்து திருப்பி திருப்பி சொன்ன தப்பையே வந்து குத்தி குத்தி காமிச்சிட்டு இருக்க, இப்படி வாதாடக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இப்போ லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும். நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறையா, எவ்வளோ உழைக்கிறேன். ஒருத்தன் சாதாரணமாக உழைச்சி நம்மளை விட அதிகமாக லாபம் எடுக்கிறான், அவனுக்கு பெருசாக மூளையே கிடையாது, பெருசாக புத்திசாலித்தனமே கிடையாது. பொதுவாக சிம்மத்துக்கு வந்து பாருங்கள், மற்றவங்கள பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ் பெருசாக தெரியாது, அவங்க கிட்ட இவ்வளோண்டு மைனஸ் இருந்துங்கன்னா கூட பெருசாக தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, தீஸ் பீப்புள்ஸ்னால் பர்ஃபெக்ஷனிஸ்ட். இவங்க துலாம்ல ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட், இவங்க ரொம்ப ஆளுமையான பர்சனாலிட்டி. ஒரு விஷயத்த ஒரு சிம்மத்துக்கிட்ட கொடுக்குறதோ மற்ற ராசிக்கிட்ட கொடுக்குறதோ, சிம்மத்துக்கிட்ட கொடுத்தா ஒரே ஒரு குறை கூட மற்றவங்க சொல்லாத மாதிரி பர்ஃபெக்டாக செய்வாங்க. புரியுதுங்களா? அப்போ மற்றவங்களை பார்க்கும்போது அவன் எங்கே வந்து கேப் விட்டுருக்கான், எங்கே குறை செஞ்சிருக்கான், அது ரொம்ப தெளிவாக லென்ஸை வச்சு பார்க்குற மாதிரி இவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்க யோசிப்பாங்க, அவனுக்கு அறிவே இல்லை, திறமையே இல்லை, புத்திசாலித்தனமே இல்லை, எந்த விஷயத்தை எப்படி செய்யணும்னு கூட தெரியல, ஆனால் அவன் பயங்கர வசதியாக இருக்கான், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் செய்யறதும் பக்காவாக செய்கிறேன், ஆனால் எனக்கு லாபம் நிறைய சம்பாதிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கும். பெருசாக யோசிக்க வேண்டாம். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை சின்சியராக செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அதில் நூறுரூபா லாபம் வரணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எண்பது ரூபாய் லாபம் வரும். இருபது ரூபா வராத மாதிரி தோணும். அந்த இருபது ரூபா வரலன்னா அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த இருபது ரூபா வரல அப்படின்னாலும் அந்த இருபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுபவமாக, நம்மளோட ஆற்றலுக்கு ஒரு தீனியாக, நம்ம அடுத்த வேலை செய்யும் போது நமக்கு அந்த அந்த தொழிலை பற்றின ஒரு டீட்டெயில்டு நாலேஜாக நம்மளுக்கு வந்து சேரும். ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? நமக்கு அனுபவம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழமான அறிவோ அனுபவம் தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பெரிய லெவலில் முன்னேறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த இருபது ரூபாய் நம்மளுக்கு அனுபவத்துக்கு நம்ம கொடுக்குற ஃபீஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பர்ஃபெக்டாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு காலம் வரும், நம்ம விதை வைக்கிறோம், அது வந்து பார்த்திங்கன்னா முளைக்குது, செடியாகுது, மரமாகுது. விதை வச்சோடனே நான் பழத்தை அறுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லைங்களா? நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. நீங்கள் அறுவடைக்கு அறுவடை பண்ணுற நாள் அப்படின்றது சாலிடாக வரும். ரொம்ப சிம்பிளுங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதில் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். பெருசாக லாபம் வரல நான் செய்யக்கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இன்றைக்கி வரலன்னா நாளைக்கு வருது, நாளைக்கு வரலன்னா நாலு நாளைக்கு வருது, நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யலாம். அந்த ஒரு மைண்ட் செட் இருந்தால் போதும். எந்த அஷ்டமத்து சனியும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, விரைய குருவும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, வக்ரகதி அடைஞ்சிருக்க குருவும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எந்த கிரகங்களும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். உழைக்கிறவனை பார்த்தா நைன் பிளானட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது கோள்களும் மகிழ்ந்து நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நம்ம சாதாரணமாக நம்ம அண்ணா அக்கா கிட்ட ஒரு வார்த்தை பேச அவங்க அது கோச்சிக்கிறாங்க, அவங்க அதை வந்து தப்பாக வந்து கருத்து எடுத்துக்கினாங்க, நான் கொஞ்சம் கோவத்தில் திட்டினதாங்க, அவங்க உடனே பேசாமல் இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே பேசுவாங்க. பெருசாக அதெல்லாம் வந்து மைண்டில் போட்டுட்டு குழப்பிட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். எந்த பிரச்சனைனாலும் நம்ம மனசில் போட்டு குழப்பாமல் அட அதாவது அந்தந்த இடத்துலயே விட்டு விட்டுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனையே கம்மிங்க. ஆக முற்பகுதியில் அஷ்டம சனி மேலே குருனோட பார்வை இருக்குது, பிற்பகுதியில் அஷ்டம சனியில் குரு சனி மேலே குருனோட பார்வை இருக்காது. சனி ஆக்டிவாக தான் இருப்பார். சனி ரொம்ப எந்துவாக இருப்பார். உங்களை எந்த விதத்தில் வந்து ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு, எந்த விதத்துலையும் ட்ராப் பண்ண மாட்டேன் அப்படி நீங்கள் அவரோட எந்துவாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ராகு மேலே குருனோட பார்வை அப்படின்றது இருக்குது. குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஓகே, ராகு மேலே குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு வந்து பசிஃபை ஆகிட்டார். ஓகேங்களா? ஸோ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலாம்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற மன இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.